வணக்கம் நட்புகளே. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்ப கேட்கவிருக்கும் நாவல் நின் கண்ணில் கரைந்தேனடி கண்ணம்மா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் ஒன்று. காதல் என்ற ஒற்றை சொல்லில் அத்தனை உணர்வையும் வரையறுக்க முடியுமோ? அத்தகைய உணர்வு கிளர்ச்சியை கண்ணில் மட்டும் காட்டி கவிமொழி பேசா காதலை காட்டி என்னை கரைய செய்த காதல் அவளின் காதல். அது எத்தகைய காதல் என்று யான் மட்டுமே அறிந்தேன். நின் திருமுகம் கண்டாலே போதும் எந்தன் மனம் உன் காலடியில் விழுந்துவிடும் என்று காதல் மொழி பேசாது தன் செயலால் காதலை காட்டி திகட்ட வைத்த என் திமிரழகியை பற்றி பேச என் அகராதியில் வார்த்தையே இல்லை. அவளை பற்றி வரையறுக்க சொற்கள் கூட போட்டி போட்டு சதி செய்கிறது என்றால் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்னவளுக்கு எவ்வளவு ரசிகர் கூட்டம் என்று. அவ்வளவு பெரிய அழகியோ என்று யாரும் நினைக்க வேண்டாம். அவ்வளவு அழகில்லை. கருமை என்றும் கூற முடியாது, கோதுமை நிறம் என்றும் கூற முடியாது. மாநிறத்தில் என்னை கொள்ளை அடித்தவள். அவளுக்கு அழகே அவள் கண்கள்தான். அவள் கண்களை பற்றி பேச கவிதை கூட நானும். அந்த கண்ணழகியே வந்தாலும் என் கண்ணம்மாவின் கண்ணுக்கு நிகராக போட்டி போட முடியாது. அவளை படைத்த பிரம்மன் ஒரு ஓவியன் போல. பாருங்கள், அவளை நினைக்கும் போதும் என் மனம் அவள் பின்னே எப்படி போகிறதென்று. இந்த பாழா போன மனசுதாங்க எல்லாத்துக்கும் காரணம். எனக்கு தெரியல அவ அளவுக்கு அவளை நான் காதலிச்சேனான்னு. என்ன செய்ய, ஒரு பொருள் கூட இருக்கும்போது அதனோட அருமை தெரியாதுன்னு சும்மாவா சொன்னாங்க? இப்ப பாருங்க, நடு ரோட்ல பைத்தியக்கார மாதிரி இப்படி புலம்பிட்டு இருக்கேன். ஒருவேளை குடிச்சிட்டு உளறேன்னு நினைக்க வேண்டாம் என்று சொல்லும் போது இரண்டு நாய்கள் குலைக்க, உங்களுக்கு கூட என்ன பிடிக்கலையா என்று குளறியவாறு கீழே விழுந்தான் தேவ். அந்த நேரத்தில் அங்கு சரியாக வந்தான் ஸ்ரவன். தேவ் எந்திரிடா எரும மாடு, இப்ப என்ன ஆச்சுன்னு இப்படி லூசு மாதிரி நடு ரோட்ல படுத்துக்கிட்டு வரமாட்டேங்கிற? மரியாதையா எந்திரிச்சிரு, இல்ல மிருதுளா கிட்ட சொல்லிருவேன் என்று மிரட்டிய ஸ்ரவனை இழுத்து பக்கத்தில் அமர வைத்தான் தேவ். அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே, மச்சி அவ பறந்து போனாலே அப்படியே என்ன மறந்து போனாலே என்று உளறியவனின் முகத்தில் தண்ணியை அடித்து லெமன் சோடா கொடுக்க உள்ளுக்குள் சென்ற அனைத்தையும் வாந்தி எடுத்தான் தேவ். வாந்தி எடுத்த களைப்பில் தலை சுத்த அப்படியே கீழே அமர்ந்தான் தேவ். அவனை தோளில் சுமத்திய ஸ்ரவன் அவனவளின் எண்ணிற்கு தேவின் நிலையை குறுஞ்செய்தியாக அனுப்பி ஆட்டோவை பிடித்து அவன் வீட்டிற்கு அழைத்து வந்தான் ஸ்ரவன்.
தாயில்லாமல் தந்தையின் வளர்ப்பில் வளர்ந்தவன் ஸ்ரவன். முதிர்வின் காரணமாக சென்ற வருடம் அவரும் இறந்து விட்டார். அதன் பிறகு தன்னை இமைப்போல் காத்தவன் இன்று ஒரு பெண்ணிற்காக இப்படி இருப்பதை நினைக்க நெஞ்சடைத்தாலும் சமுதாயத்தில் அனைவரும் ஒரு சூழ்நிலை கைதியே என்ற போது இந்த காதலில் மட்டும் தப்பித்து விதிவிலகாக விதிவிலக்காக முடியுமா என்ற உண்மை உரைக்கத்தான் செய்தது அவனுக்கு. அவனை பார்க்க அவன் நிலையைக் கண்டு மற்றதை புறம் தள்ளி அவன் தேவையை கவனிக்க ஆரம்பித்தான். வீடு வர ஆட்டோவிலிருந்து இறங்கி அவருக்கு பணம் கொடுத்து அவனை கைத்தாங்களாக குளியல் அறைக்கு அழைத்து சென்று சுத்தம் செய்து படுக்க வைத்து போர்வை போர்த்தி சத்தம் வராமல் கதவை சாற்றி வெளியே வந்தான். பின் தான் அனுப்பிய குறுஞ்செய்திக்கு ஏதேனும் பதில் செய்தி வந்திருக்கிறதா என்று பார்க்க அவனை ஏமாற்ற விரும்பாது அவளிடமிருந்து வந்திருந்தது. Thank you அண்ணா, நான் போறேன். அவரை நல்லா பாத்துப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நான் இங்கிருந்து போறேன் என்று இருந்தது. அவளிடமிருந்து வந்த செய்தியைக் கண்டு கோபம் வர அவளை போனில் தொடர்பு கொண்டான். மிரு, அவசியம் நீ இங்கிருந்து போகணுமா என்ற ஸ்ரவனின் கேள்விக்கு மறுமுனையில் எந்த பதிலும் இல்லை. உன் அமைதி எனக்கும் வலிக்குது என்றதும் இரண்டு முறை போனை தட்டும் சத்தம் கேட்க மீண்டும் பேசினான் ஸ்ரவன். நிஜமாவே என்ன உன் அண்ணனா நினைக்கிறியா என்று கேட்க இரண்டு முறை போனை தட்டும் சத்தம் கேட்டது அவனிற்கு. அப்புறம் எதுக்குடா இப்படி ஒரு முடிவு எடுத்த என்றதும் மீண்டும் மௌனத்தை காட்டினாள். அவளது அமைதி அவனை பயம் கொள்ள வைக்க அவளிடம் பேசினான் ஸ்ரவன். நீ எங்க இருக்க? வீட்லயா? இரண்டு முறை போனை தட்டும் சத்தத்திலேயே அவள் வீட்டில்தான் இருக்கிறாள் என்று புரிந்து அவளை காண கிளம்பினான். அரை போதையில் இருந்த தேவ் இந்த உரையாடலை கேட்டு தானும் வருவேன் என்று பிடிவாதம் செய்ய அவனையும் அழைத்து கொண்டு அவள் வீட்டிற்கு விரைந்தான் ஸ்ரவன். விலகி இருக்க வேண்டும் என்று மனம் நினைக்க ஒவ்வொரு முறையும் அது முடியாது போக அடுத்து என்ன செய்வது என்ற ஆற்றாமையை வெளியே காட்டாது இறுகி போய் அமர்ந்திருந்தாள் மிருதுளா. பெயருக்கு நேரெதிர் குணமே நமது மிருதுளா. மென்மையாக இருக்க வேண்டிய முகம் என்றும் உணர்ச்சிகளை துடைத்தவாறே இருக்கும். பொய்யாய் முகத்தில் சிரிப்பை ஒட்டியிருந்த காலம் போய் அவளவனை கண்ட பிறகே உண்மையான சிரிப்பை உணர்ந்தாள். ஏனோ அது வாழ்வு முழுவதும் நிலைக்காமல் போனதுதான் விதியோ என்று தன் எதிர்காலத்தை பற்றி முதன்முறை சிந்தித்தாள் மிருதுளா. வாழ்வின் தொடக்கத்தில் அவனில்லாத போதிலும் முடிவில் அவனிருக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்று பொய்த்து போனதை எண்ணி அழக்கூட திறனில்லாது சிலையாய் சமைந்தவளின் உணர்வை புரிந்தவன் பிரிவின் தாக்கம் தாங்காது அரைமயக்கத்தில் இருந்தான். இந்த தருணத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்தவள் தேவையான பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருக்க, மிரு கிளம்பிட்டியா என்று ஐம்பதின் தொடக்கத்தில் அதிகார குரல் ஒன்று ஒலித்தது. அருகில் இருந்த மேசையை இரண்டு முறை தட்டி அதற்கான பதிலை அளித்தாள் மிருதுளா.
மிருதுளாவை பார்க்க அவசர அவசரமாக வந்த தேவும் ஸ்ரவனும் கண்டது பூட்டப்பட்ட வீட்டைதான். அவள் தன்னை நிராகரித்து சென்று விட்டாள் என்ற உண்மையை ஏற்க முடியாமல் அப்படியே உடைந்து வாசலில் கால் மடக்கி அமர்ந்தான். அழையா விருந்தாளியாக அவளை முதல் முதலாக கண்ட நாள் அவன் கண்முன் நிழல் படமாக ஓட வலியுடன் கடந்த காலத்திற்குள் பயணித்தான் தேவ். மனதை மயக்கும் இளந்தென்றல் வீச தனக்கு பிடித்தமான பாடலை முணுமுணுத்தவாறு தன் இருசக்கர வண்டியை வேகமாக செலுத்தினான் வருண் தேவ். பூவை தேடும் வண்டை போல் வாகன சத்தம் ரீங்காரமிடும் அந்த சாலை ஏனோ சப்தமின்றி அமைதியாக காணப்பட்டது இன்று. என்றைக்கும் இல்லாத ஒருவித தடுமாற்றம். அதை பற்றி சிந்திக்காது வண்டியை செலுத்தியவன் கண்டது மரத்தில் மோதிய நிலையில் ஒரு மகிழுந்தைதான். சற்றும் யோசிக்காது அதனை நெருங்கியவன் உள்ளே இருக்கும் நபரை காண முயல அவனுக்கு தோல்வியே கிட்டியது. எதுவும் யோசிக்க நேரம் இல்லாததால் கீழே இருக்கும் கல்லை கொண்டு பாதை உடைந்திருந்த கண்ணாடியை தன் பலம் கொண்டு உடைக்க அடுத்த நொடி அது சில்லு சில்லாக உடைந்தது. வெளியே இருந்து கைவிட்டு உட்புறம் போட்டிருந்த லாக்கை ஓபன் செய்ய கொடி போல் அவன் மேல் விழுந்தது ஒரு கை. அது ஒரு பெண்ணின் கை என்று உணர்த்தியது அதன் மிருதுவான தொடுகையிலேயே. பெண்ணவளோ ஆழ்ந்த மயக்கத்திலிருந்தாள். பாக்கெட்டிலிருந்த போனை எடுத்து ஆம்புலன்ஸுக்கு போன் செய்து அவளிடம் திரும்பினான் வருண் தேவ். வட்ட முகம், ஆங்காங்கே கண்ணாடி பதம் பார்த்த இரத்த தடம், மூன்றாம் பிறை நெற்றி, மூக்கில் வளையம், காதில் ஒற்றை கல் தோடு என்று வெகு எளிமையான தோற்றத்தில் இருந்தாள். விடாது அவள் அலைபேசி சினுங்க அந்த இருட்டில் போனின் டார்ச் லைட் மூலம் அதை தேடினான். ஒரு வழியாக அவன் அதை எடுக்கவும் ஆம்புலன்ஸ் வரவும் சரியாக இருந்தது. ஆம்புலன்ஸில் அவளை ஏற்ற அவளை தூக்கியவன் சற்று தடுமாறித்தான் போனான், காரணமே இன்றி. மீண்டும் அவள் அலைபேசி ஒலிக்க அதை ஏற்ற எதிர்ப்புறம் இருந்தவரிடம் அவளின் நிலை கூறி மருத்துவமனையின் பெயர் அனைத்தும் கூறி அழைப்பை துண்டித்தான். ஏனோ அவளை அப்படியே விட்டு செல்ல மனமில்லாது ஆம்புலன்ஸை பின்தொடர்ந்தான் அவன் வண்டியில். அடிகள் பெரிதாக இல்லை, அதிர்ச்சியின் தாக்கத்தால் வந்த மயக்கம் என்று அவளை கண்ட நொடியிலேயே கண்டு கொண்டான். மருத்துவமனையில் சேர்த்ததும் முகம் கூட சரியாக காணாது வீட்டிற்கு விரைந்தான். வீட்டிற்கு சற்று அருகே வரும்போது அவனது அண்ணனிடமிருந்து அழைப்பு வந்தது. இது தினசரி நடப்பு என்றாலும் ஏனோ இன்று சலிப்பு தட்டியது வருணிற்கு. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த சிறைவாசம் என்ற சிந்தனையில் வீடு வந்து சேர்ந்தான். அது வீடு இல்லை, கடந்த சில மாதமாக அவனுக்கு அது ஒரு சிறைச்சாலை. ஆம், அட்டவணையிட்டு நேரத்தை செலவிடும் உத்தியைதான் இந்த சில மாதமாக கடைபிடிக்கிறான் அவனது அண்ணனின் ஆணைக்கிணங்க.
ஏன் எதற்கு என்கிற கேள்வியே அவன் அண்ணனிடம் எடுபடாது. நினைத்ததை முடிக்கும் குணம் கொண்டவன். மிரட்டி அடிபணிய வைக்கவும் தெரியும், பார்வையால் வீழ்த்தி அடிக்கவும் தெரியும், அன்பால் அசரடிக்கவும் தெரியும் அவனுக்கு. வருண் தேவிடம் முதல் இரண்டு வியூகம் செயல்படாது என்று உணர்ந்தவன் பயன்படுத்தியது பாசத்தை தான். இன்னும் ஒரு அழைப்பிற்குள் வீட்டிற்கு சென்றாக வேண்டும். இல்லை என்றால் அடுத்த சில நிமிடங்களில் அவன் அண்ணன் விஷ்ணுதேவ் இவன் இருக்கும் இடத்திற்கே வந்துவிடுவான். வீட்டிற்கு வந்தவனின் மனம் முழுவதும் அந்த விபத்தில் சிக்கிய பெண்ணே இருக்க, ஒரு கட்டத்தில் விஷ்ணுதேவிடம் கூறி தான் அங்கு செல்ல வேண்டும் என்றான். அவ்வளவு கெட்டவன் இல்லை இந்த விஷ்ணுதேவ். அவனுக்கு எல்லாம் பணம் மட்டுமே. வெகு நாட்களுக்கு பிறகு தன்னிடம் பேசும் தம்பியைக் கண்டு வியந்தவன் அவன் கூறியதை கூட கவனிக்காது தலையை ஆட்டினான் சரி என்று. அவ்வளவு சந்தோஷம் வருணிற்கு. முதல் முறை அவன் கூறியதற்கு மறுப்பு கூறாது சரி என்று கூறிய அண்ணனை விசித்திரமாக பார்த்தவன் நொடி கூட தாமதிக்காமல் அவளை காண விரைந்தான் வருண் தேவ். ஆனால் சந்தோஷத்தோடு குழப்பமும் ஏற்பட்டது. காரணம், இதுவரை தன்னுடன் எங்கும் வராதவன் இன்று இந்த சின்ன விஷயத்திற்காக வருகிறான் என்பதே அதிசயம்தான். எனினும் இந்த சூழலை கெடுக்க விரும்பாது அமைதியாக வந்தவன் தலையை கோதி, ரொம்ப யோசிக்காத வருண் என்றான் ஆதரவாய். இதோ இருபது நிமிட பயணத்திற்கு பிறகு ஒரு மருத்துவமனை முன் நின்றது விஷ்ணுவின் கார். வருணை மட்டும் போக சொல்ல, இல்ல நீயும் வா என்று விஷ்ணுவையும் அழைத்து சென்றான் வருண். மயக்கம் தெளிந்த நிலையில் மருத்துவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் தராது மருண்ட விழிகளை அலைப்பாய விட்டதில் அவள் விழியில் சரணடைந்தான் தேவ். சில நொடியில், அவ பேசமாட்டா, அவங்க வீட்ல இருந்து வர வரைக்கும் எதுவும் கேட்க வேண்டாம் என்று தேவ் மெதுவாக கூறினாலும் அதில் ஒரு அழுத்தம் தெரிய அங்கிருந்த மருத்துவர் அகன்றார். இருவரும் உள்ளே சென்றாலும் அவளிடம் எதுவும் பேசவில்லை. அவர்கள் வந்த பத்து நிமிடத்தில் அவள் வீட்டிலிருந்து ஆள் வந்திட அந்த நபரிடம் தான் தான் அவளை மருத்துவமனையில் அனுமதித்ததாக கூறி விடை பெற்றான் வருண். விஷ்ணுவோ சிறு தலையசைப்பில் அவளிடம் விடை பெற்றான். மிருதுளா இவர்கள் இருவரையும் பார்த்து பேந்த பேந்த விழித்தாள். யார் இவர்கள், எதற்கு வந்தார்கள், ஏன் எதுவும் பேசவில்லை என்று தோன்றியது அவளுக்கு. பின் எதுவும் யோசிக்காது தன்னை அழைத்து செல்ல வந்தவருடன் கிளம்பினாள். யார் இவர்கள் என்ற கேள்வியோடு. வருண், நம்ம ஹோட்டல் போலாமா என்ற விஷ்ணுவின் கேள்வியில், என்னடா ஆச்சு நம்ம அண்ணனுக்கு, தலையில ஏதாச்சும் அடிபட்டுடுச்சா, இப்படி அண்ணிய மாதிரி ஒரே நாள்ல மாறினா என் சின்ன இதயம் தாங்காதுடா என்று மனதில் நினைத்தவன், இப்ப நான் ஏதாவது பண்ணணுமா விஷ்ணு என்றான் வருண். சாரி வருண், உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், ரொம்ப சாரி, உன்கிட்ட இப்படி நடந்துகிட்டதுக்கு ரீசன் இருக்கு என்றான் விஷ்ணு. எனக்கு தெரியும் விஷ்ணு, எனக்கும் அம்மா மாதிரி அந்த பிரச்சனை, அது எனக்கே தெரியல என்று அதற்கு மேல் கூற முடியாது பாவமாக பார்த்தான். பின் அவனை சரி செய்து, இப்ப நான் நார்மல் ஆகிட்டேனா அண்ணா என்ற வருணை ஆற தழுவி, என் குட்டி பையா சரியாகிட்டான், டாக்டர் போன வாரமே உன்னை டெஸ்ட் பண்ணி சொல்லிட்டாரு, இனி நீ உன் எக்ஸிபிஷனுக்கு தயாராகலாம் என்று விஷ்ணு முடிக்க கூடவில்லை. Thanks Vishnu, என் ட்ரீம்ஸ் உன்னால தடப்பற்றுமோன்னு நினைச்சேன், பட் thanks டா என்று இறுக்கினான் வருண். வெகு நாட்களுக்கு பிறகு சந்தோஷமாய் உண்டு தங்கள் வீட்டிற்கு மகிழ்வுடன் சென்றனர் இருவரும். அத்தியாயம் இரண்டு. இந்த நிலைமையில் அவனை காண முடியாது தவித்த ஸ்ரவன் அவள் இல்லா வீட்டை வெறிக்கும் நண்பனை தேற்ற முயன்றான். மச்சான் வாடா போலாம் எந்திரி என்று ஸ்ரவன் கத்தியது எதுவும் அவன் காதில் விழவில்லை என்பது மட்டுமே உண்மை. சிறிது நேரத்தில் தன்னிலை அடைந்த தேவ், ஸ்ரவன் நாளைக்கு வருணோட ஆர்ட் எக்ஸிபிஷன் இருக்கு, எனக்காக காத்திருப்பான், நான் ஸ்டார்ட் ஆகறதுக்குள்ள வந்துடுவேன், அவன் கூட நீ இரு, இப்ப கிளம்புனாதான் சரியா இருக்கும், நீ கிளம்பு, நான் கொஞ்ச நேரம் தனியா இருந்தா சரியாகிருவேன், என்னை பத்தி கவலைப்படாத, நீ போ. தேவை பற்றி தெரியாதா இவனுக்கு? எப்படியும் தன்னுடன் இவன் வரப்போவதில்லை என்ற உறுதியில் அவனை அங்கேயே விட்டு வருணிடம் புறப்பட்டான் ஸ்ரவன். கடந்து வந்த காலம் காணலானதோ, காயம் செய்யும் மாயமோ, ஏனோ மனம் ஒரு நிலையில் இல்லை அவனிற்கு. காதலின் தாக்கம் அவன் உயிர் வரை தீண்ட பிரிவின் வலி தாளாது துவண்ட கொடியாய் மிருதுளாவின் நினைவில் இருந்தான் தேவ். நினைக்க நினைக்க அவளிடம் காதலா, ஈர்ப்பா, நட்பா, இல்லை இவை எல்லாம் சேர்ந்த கலவைதான் தன் கண்ணம்மாவோ என்று பல கேள்விகள் பல பரிமாணத்தில் உதிக்க அனைத்தையும் உதறி அவன் தேடியது என்னவோ அவளைத்தான். அவன் போகும் வரை காத்திருந்த தேவ் இடிக்கும் மேகத்திற்கு இணையாய் கத்தினான் தனது கண்ணம்மாவை நினைத்து ஓலமிடும் மனதை அடக்க முடியாமல். ஏண்டி என்னை விட்டு போன? காதல், காமம், குழந்தை இதுக்கு எல்லாம் பயந்து என்ன முழுசா கொன்னுட்டு போயிட்டியேடி. எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது? இல்ல என்னால இதை ஏத்துக்க முடியாது என்று புலம்பியபடி அவள் வீட்டு வாசலில் விழுந்த விஷ்ணு தேவின் நினைவுகள் பின்னோக்கிய தருணத்தில் பேசா மடந்தையாகிய மிருதுளாவின் எண்ண அலைகளும் பின்னோக்கி பயணிக்க ஆரம்பித்தது அந்த நாளிற்கு. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் இறுதியில் புதுடெல்லியில் இந்திய நாட்டின் சார்பில் நடைபெறும் இந்திய ஆர்ட் ஃபேரில் வருண் கலந்து கொள்வான். அதேபோல் இந்த வருடமும் தன் திறமையை நிரூபிக்க இதோ புதுடெல்லியின் அந்த வெள்ளை கட்டிடத்தில் மக்கள் பார்வையில் வைக்கப்பட்ட தன் படைப்புகளுடன் நின்று கொண்டிருந்தான் வருண் தேவ். எங்க இவன்? எத்தனை தடவை போன் பண்ணி சொன்ன, வரேன் வரேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டானா இவன் என்று தன் அண்ணனை மனதில் வறுத்தெடுத்தவாறு நின்றிருந்தான். வேகமாக ஒரு கார் அந்த வெள்ளை கட்டிடத்தின் முன் நிற்க கருப்பு நிற முழுக்கால் சட்டையும் அதற்கு ஏற்றாற்போல் நீல வண்ண முழுக்கை சட்டையுடன் கண்ணில் திமிரும் உதட்டில் சிரிப்புமாக உள்ளே வந்தவன் எதிரே வந்தவர்களை கவனியாது முன்னேற பஞ்சு மேனியாளின் மெல்லிய உடலில் மோத தடுமாறி போனான் விஷ்ணுதேவ். எங்கே தான் விழுந்து விடுவோமோ என்று பயம் தொற்றிக் கொள்ள கண்ணை திறவாது நின்றவளின் கன்னத்தை தட்ட பட்டென்று கண்களை திறந்தாள் மிருதுளா. இதே கண்ணில்தான் சில நாட்களுக்கு முன் கரைந்தேனடி, சில நொடி நேரம் கொடு என்னை தேடிக்கொள்ள என்று அவன் கூற காது கேளா பாவைக்கு அவன் உதட்டசைவு புரிய அதிர்ச்சியில் மேலும் கண்ணை விரிக்க தடுமாறியது என்னவோ விஷ்ணுதேவின் இருதயம்தான். இது நாள் வரை தான் அனுபவிக்காத உணர்வையும் நிமிடத்திற்கு நூறு முறைக்கு மேல் துடிக்கும் இதயத்தையும் அவள் அதரத்தை சுவைக்க சொல்லும் மூளையையும் கட்டுப்படுத்த தெரியாது அவன் நிற்க மருண்ட பார்வையில் அவனை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு இவனை எங்கேயோ பார்த்தது போல் தோன்ற அதை நினைவுபடுத்த முயன்றாள். பெரிதாக அழகில்லை, ஆனாலும் அவள் பால் செல்லும் மனதை தடுக்க முடியாமல் முயன்று அதில் வெற்றியும் கண்டான் விஷ்ணு. சிலையாய் சமைந்தவளின் முன் கையசைக்க யோசனையில் இருந்தவள் நிகழ்வுக்கு வந்தாள். அவள் அறிந்த சைகை மொழியில் ஸ்டைலாக பேச ஆரம்பித்தான் விஷ்ணு. ஹே, என்ன ஞாபகம் இல்லையா? பரவாயில்ல, பயப்படாத. என் பேர் என்று ஒவ்வொரு எழுத்துக்கும் சைகையால் வி இஷ் நு தே இவ் என்று கூற அவள் புரிந்ததற்கு சாட்சியாக தலையசைத்தாள். அவள் தன்னை அடையாளம் கண்டாளா என்று அவள் கண்ணில் தேடியவனுக்கு என்ன சொல்ல என்று தெரியாமல், உங்களை எனக்கு ஞாபகம் இல்ல, சாரி, தெரியாம மோதிட்டேன் என்று நெஞ்சை தேய்த்து மன்னிப்பை வேண்டி சைகையில் கூறிக்கொண்டிருக்கும் போது, விஷ்ணு யார் கூடடா பேசிட்டு இருக்க என்று வந்தான் வருண். விஷ்ணு குரல் வந்த திசையை பார்க்க அவனைத் தொடர்ந்து மிருதுளாவும் பார்த்தாள். மிருதுளாவை பார்த்த வருண், ஹாய் ஏஞ்சல், இங்க என்ன பண்ற? என்னடா இது, ஆளாளுக்கு வந்து பேசுறானுங்க. ஒருத்தன் என்னன்னா முழுங்குற மாதிரி பாக்குறான், இன்னொருத்தன் செல்ல பேர் வச்சு கொஞ்சறான், என்னதான் நடக்குது இங்க என்று மனதில் நினைத்து சைகையால் என் பெயிண்டிங்கும் இங்க இருக்கு என்றவள் வருணை உற்று பார்த்து அவனை நினைவு கொள்ள முயன்றாள். நீ ஆர்டிஸ்டா என்று வருண் கேட்க மேலும் கீழும் தலையை ஆட்டினாள். வாவ் செம என்று பரவசத்தோடு விஷ்ணு அவளை நெருங்க அவன் நெஞ்சில் கை வைத்து தடுத்தாள் மிருதுளா. அதன் பிறகுதான் தான் செய்ய நினைத்த காரியம் நினைவிற்கு வர அவளை திசை திருப்ப சைகையால் எங்க இருக்கு உன் பெயிண்டிங் என்று விஷ்ணு கேட்க அவளும் அவன் நினைத்தது போல் அவர்களை தன் படைப்பிடம் கூட்டி சென்றாள். அந்த பெயிண்டிங்கை கண்டு சகோதரர்கள் இருவரும் ஸ்தம்பித்து நின்றனர். வருணை காட்டிலும் விஷ்ணு அந்த ஓவியத்தில் மூழ்கி போய்விட்டான். வெள்ளை நிற காகிதத்தில் தரையெல்லாம் சிவப்பு நிறம். ஒற்றை ரோஜா அந்தரத்தில் பறந்தபடி இருக்க ஒரு வித்தியாசம் ஏனோ அதன் இதழ்கள் காம்பில் இல்லாது உதிர்ந்து அந்தரத்தில் காட்சியளித்தது.
அந்த ஒவ்வொரு இதழிலும் ஒவ்வொரு செய்தி பொதிந்திருந்தது. ஒரு இதழ் கருகியிருக்க, ஒரு இதழ் காய்ந்திருக்க, ஒரு இதழ் முட்களால் கிழிக்கப்பட்டிருக்க, ஒரு இதழ் கசங்கியிருக்க, ஒரு இதழ் முதிர்ந்து காட்சியளிக்க, இப்படி அவள் வரைந்திருந்த ஒவ்வொரு இதழுக்கும் ஒரு கதை கூறியிருந்தாள். அதை கண்ட விஷ்ணுவின் கண்கள் கலங்கி, இத்தனை சின்ன வயதில் இவளுக்கு அப்படி என்னதான் கவலை? ஒற்றை ஓவியத்தில் வாழ்வின் மொத்த வலியையும் காட்டியிருக்கிறாள். அவளிடம் இதை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தான் விஷ்ணு. அவளை திரும்பி பார்க்க அவளோ எதையும் கவனிக்காது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். என்ன பொண்ணுடா இவ என்று தோன்றியது விஷ்ணுவிற்கு. அவளிடம் தனக்கு இந்த ஓவியம் வேண்டும் என்று சைகையால் கேட்க அவளும் சரி என்று தலையசைத்தாள். விஷ்ணு அதற்கான வேலையில் இறங்க அங்கிருந்து தன் ஓவியம் இருக்கும் இடத்திற்கு மிருதுளாவை அழைத்து சென்றான் வருண். இரண்டு முறை பார்த்துள்ளோம், பெயரை கூட கேட்காது என்று யோசித்த வருண் மிருதுளாவிடம் திரும்பி, உன் பேர் என்ன என்று கேட்டான். அவள் சைகையால் அவள் பெயரை கூற அது அவனுக்கு சரியாக புரியாது போக பெருமூச்சு விட்டு கைப்பையிலிருந்து போனை எடுத்து நோட்பேடில் மிருதுளா என டைப் செய்து அவனிடம் காட்டினாள். அவளிடமிருந்து அதனை வாங்கி தன் பெயர் வருண் என்று டைப் செய்து அவளிடம் நீட்டினான். அதை பார்த்தவள், உன் பெயர் மழையா என்று மழை பெய்வது போல் செய்ய ஒற்றை கண்ணடித்து ஆமாம் என்றான் வருண். இவன் என்ன கண்ணடிக்கிறான்? சரி, இந்த ஆர்ட் ஷோ முடிந்ததும் இவனை பார்க்கவா போறோம் என்று நினைத்தவள் வருணின் ஓவியத்தை பார்த்தாள். ஒற்றை ஓவியத்தை இரண்டு வெவ்வேறு உணர்வுகளை பிரதிபலிக்கும் விதமாக பிரித்து வரைந்திருந்தான். அதை உற்று நோக்கினால் மட்டுமே தெரியும். அந்த அளவிற்கு நுணுக்கமாக வரைந்திருந்தான். ஒரு பகுதியை இளஞ்சிவப்பு நிறத்திலும் மறுபகுதியை ஊதா நிறத்திலும் வரைந்திருந்தான். இளஞ்சிவப்பு நிறம் மிக சந்தோஷமாக, கருணையாக, அமைதியாக பிரதிபலிக்க, ஊதா நிறம் அதற்கு எதிராக கோபம், வெறி, இயலாமையை பிரதிபலிக்க, அந்த ஓவியத்தை விட்டு கண்ணெடுக்காது பார்த்து கொண்டிருந்தாள் மிருதுளா. அவள் முன் வந்த வருண் சொடுக்கிட்டு, என்ன அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்ட? இல்ல, இந்த பெயிண்டிங் மாதிரி நிஜமா ஒருத்தர் இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன் என்று போனில் டைப் செய்து காட்டினாள். இவ்ளோதானா, அங்க நிக்கிறான் பாரு, அவனை நினைச்சுதான் இந்த ஓவியம் வரைஞ்சேன் என்று விஷ்ணு தேவை காட்டினான் வருண். விஷ்ணுவை காணும்போது ஏதோ உணர்வு உறுத்த அதை விரும்பாதவள் தான் கையெழுத்து இட வேண்டிய இடத்தில் கையெழுத்து இட்டு அங்கிருந்து கிளம்பினாள். மிருதுளாவின் ஓவியத்தை தனதாக்கி வந்தவன் அவளை தேட அவளோ கிடைத்த பாடில்லை. சரி, அவளை அப்புறம் தேடிக்கொள்ளலாம், இப்பொழுது வருணிடம் செல்லலாம் என்று அவனிடம் செல்ல அவனோ மற்றவர்கள் ஓவியத்தைக் காண விஷ்ணுவையும் அழைத்து சென்றான். அங்கிருந்த ஒவ்வொரு படமும் ஒரு கதை சொல்ல வருணும் விஷ்ணுவும் கதையளந்தவாறு சுற்றி திரிந்தனர். பின் வருணின் ஓவியமும் விற்றுவிட சந்தோஷமாக வீட்டிற்கு கிளம்பினார்கள். வெகு நாட்களுக்கு பிறகு வருணிற்கு மனம் நிறைந்திருக்க, விஷ்ணு நாளிலிருந்து நானும் ஆபீஸ் வரேன் என்று கூறி விஷ்ணுவிற்கு இன்ப அதிர்ச்சி அளித்தான் Varun. Super Varun, I am so happy என்று கட்டி பிடித்தவனை தள்ளிவிட்டு, நகர்ந்து போடா, நான் ஒன்னும் மிருதுளா இல்ல. அவன் கூறியதை கேட்ட விஷ்ணு ஹார்லிக்ஸ் திருடி தின்று மாட்டிக்கொண்ட குழந்தையைப் போல் முகத்தை வைத்து காரை செலுத்த, அதனை கண்ட வருணுக்கு இதழோரம் குறுநகை தோன்றியது. விஷ்ணு, உனக்கு சிரிக்க தெரியும், வெட்கப்பட தெரியும்னு இன்னைக்கு தாண்டா தெரியும். ஒரு லோடு அசடு இன்னைக்கு உன் முகத்துல வழிஞ்சுது என்றதும் நாணத்தை மறைக்க பெரும்பாடுபட்டு வேறுபுறம் திரும்பினான் விஷ்ணு. மீண்டும் பேசினான் வருண். மிரு எனக்கு அண்ணி ஆக போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எனக்கு அதுல சந்தோஷம்தான். அம்மா போனதுக்கு அப்புறம் எனக்காக மட்டும் யோசிச்ச உன் மூளை முதன் முதலா உன்னை பத்தி யோசிச்சிருக்கு. அத அப்படியே பிடிச்சுக்கோ என்று கூறி கண்ணயர்ந்தான் வருண். வருண் சொன்னது போல் இதுதான் என் எண்ணமா, இல்லை வெறும் ஈர்ப்பா? இது சரிதானா? தன் வாழ்வின் வெற்றிடத்தை நிறைக்க வந்தவள் இவள்தானோ? தன் மனம் எதை பிரதிபலிக்கிறது என்று புரியாமல் குழம்பினான் விஷ்ணு. விஷ்ணுவின் மனதை குழப்பிய திருப்தியில் நன்றாக உறங்க ஆரம்பித்தான் வருண். அவனால் குழம்பிய விஷ்ணு தான் மிருதுளாவை கண்டதும் அவள் மேல் கொண்ட உணர்விற்கு அர்த்தம் கண்டு கொள்ள முயன்று தோற்று கொண்டிருந்தான். பார்த்ததும் வருவது காதலா? அவளிடம் தன்னை ஈர்ப்பது எது? அவள் கண்கள்தானே? அதில் ஆயுள் முழுவதும் விழவா இந்த போராட்டம் என்று பல கேள்விகள் அவன் மனதில் எழ, இதற்கு காரணமானவளோ இந்த அபூர்வ சகோதரர்களின் விசித்திரமான நடவடிக்கையில் பயந்து போயிருந்தாள். நல்ல வேளை தப்பிச்ச, இனி இவங்கள பார்க்க மாட்டோம். ஆர்ட் கிளாஸ் அப்புறம் எக்ஸ்போன்னு பிஸி ஆகிருவோம். அவங்கள பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இன்னைக்கு போல தப்பிச்சிடணும் என்று முடிவெடுத்து பயணத்தை தொடர்ந்த மிருதுளா இவர்களை எங்கு சந்தித்தோம் என்று சிந்திக்க ஆரம்பித்தாள். வெகுநேரம் யோசித்தவளுக்கு தன்னை மருத்துவமனையில் அன்று பார்க்க வந்தது இவர்கள்தான் என்று நினைவு வர, விஷ்ணுவின் செய்கை மட்டும் புதிராகவே இருந்தது. சிறிது நேரம் யோசித்தவள் இதற்கு மேல் முடியாது என்று கண்ணை மூடி ஓய்வெடுத்தாள்.